Hey dears, welcome back to our channel. நாம் நம்மளோட பணத்தை, அதாவது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணுவோம்? ஒன்று கோல்டாக வாங்குவோம், அப்படி இல்லைன்னா லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க? மண்ணில் போடணும், அப்படி இல்லைன்னா பொண்ணில் போடு அப்படின்னு வந்து நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் மண்ணில் போட்டாலும் அதுக்கு பத்திர செலவு, அதுக்கப்புறம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், இந்த மாதிரி வந்து நிறைய நம்ம பே பண்ண வேண்டியது இருக்குது. அதே மாதிரி கோல்டு வாங்குறோம் அப்படின்னா சீட்டே போட்டு நம்ம வாங்கினாலும் அதுக்கு நம்ம ஜிஎஸ்டி பே பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு கிராம் வாங்குறதுக்கு நம்ம ஒவ்வொரு வாட்டி ஜிஎஸ்டி பே பண்ணி பே பண்ணி வாங்குறது பெரிய சிரமம். அப்படியே நம்ம வந்து கோல்டை பே பண்ணி வாங்கினாலும் அதை வீட்டில் வச்சிருக்கிறது மிகப்பெரிய பயம்தான். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், எகெயின் போய் அதை கொண்டு போய் லாக்கரில் வைப்போம். உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஐடியா தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட் அப்படின்னா வந்து நம்பகத்தன்மை இல்லை. ஆமாங்க, நம்பகத்தன்மை இல்லை. பட் ஷேர் மார்க்கெட்ல டிமெட் அக்கௌண்ட்டை யாராலையுமே வந்து ஹேக் பண்ண முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. டிமெட் அக்கௌண்ட்ல போய் நம்ம ஸ்டாக் வாங்கி ட்ரேட் பண்ணி காசை விடுறதை விட மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சேஃப் அண்ட் செக்யூரா வந்து நாம வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த கோல்டை நம்ம வாங்குறோம் அப்படின்னா இன்னைக்கு எட்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது ரூபாய் ஒரு கோல்டு ஒரு கிராம் இருக்கு அப்படின்னா அந்த எட்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது ரூபா கொடுத்து நீங்க கோல்டை வாங்கி டிஜி கோல்டுன்னு நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறீங்க தெரியுமா? அதே மாதிரியே நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். எகெயின் வந்து ஒரு டென் இயர்ஸ் பேக் அப்படிங்கிறப்ப நான் டென் இயர்ஸ் பேக் வந்து இந்த கோல்டு நான் விற்கிறேன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு குரூ நூறு கிராம் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை விற்கிறப்ப உங்களோட லெவலே வந்து வேறையா இருக்கும். நெக்ஸ்ட், லேண்டில் நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், அதை வந்து யாராலையுமே திருட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் லேண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி உடனே வந்து அந்த லேண்டை ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் விற்கிறவங்களா இருந்தால் பரவாயில்ல. அந்த லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணி நான் வீடு கட்டி அதுக்கப்புறமா அந்த லோனை அடைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சேர்க்கிறேங்கிறது முடியாத காரியம். ஸோ நீங்கள் லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கனாலுமே என்னோட ஒரு ஐடியா என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு லேண்டை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸில் லேண்ட் வாங்குங்க, நிறைய லேண்ட் வாங்குங்க, கொஞ்சம் கொஞ்சமாக லேண்ட் வாங்குங்க. இப்போ லேண்ட் வாங்குறதுக்கு நிறைய முறைகள் வந்து வந்துருச்சு. நிறைய பேர் இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட இப்போ லேண்ட் வந்து தராங்க. பட் எல்லாமே வந்து உங்களுக்கு இது சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஐந்து லட்ச ரூபாயிலேருந்து முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு நீங்கள் வந்து கட்டுறீங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தி ஐந்து வருடம் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்ட்ரெஸ்ட் வந்து கட்டிக்கிட்டே வந்து அசல் வந்து அந்த இருபத்தி மூணாவது வருஷம், இருபத்தி நாலாவது வருஷம், இருபத்தி ஐந்தாவது வருஷம் தான் வந்து உங்களோட அசலே நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். இருபத்தஞ்சு வருஷமும் அந்த வீட்டுக்கே நீங்க முழுசா இன்வெஸ்ட் பண்ற மாதிரி போயிடும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க லேண்டா வாங்குனீங்க அப்படின்னா டிஃப்ரெண்டான பிளேஸ்ல இந்த இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய செப்பரேட் பண்ணி செப்பரேட் பண்ணி லேண்டா வாங்கி டூ இயர்ஸ்க்கு அப்புறம், த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம், ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம்னு நீங்க வந்து வித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துல நீங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கட்டுனீங்களோ அதை விட பல மடங்கு இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்க ஏர்ன் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும். இதே மாதிரியே உங்களுக்கு இன்னும் பிஸ்னஸ் ரீதியான இல்லை உங்களோட சிறு சேமிப்புகளை சேமிக்கிறதுக்கான டிஃப்ரெண்டான ஐடியாஸ் வேணும் அப்படின்னா யூஸ்ஃபுல் tips அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.